மாப்படைக்கு சத்யா பறையனார் சார்பாக நன்றி. வீர சாம்பவர் பறை பேரவை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த அன்பு தம்பிகள் அண்ணன் மணல்மேடு சங்கரின் சாம்பவர் பேரவை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும், அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் மணல்மேடு சங்கர் சாம்பவர் சித்தார் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பநாட்டு காலாடியார் திலீப் சோழத்தேவர், தலைமை ஒருங்கிணைப்பாளர், சிவகுலத்தோர் முன்னேற்ற கழகம். இன்றைய தினம் ஒரு மாவீரனின் நம்மை விட்டு மறைந்த நாள். இந்த நாள் அவர் மறைந்தாலும் 16 ஆண்டுகளாக நம்மை விட்டு மறையாமல் இன்று வரை நம்மளோடு இருக்கிறார். இந்த புகழ் இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சிவகுலத்தோர் முன்னேற்ற கழக இளைஞர்கள் இங்கு அணி திரள்வார்கள் என்று இந்த நேரத்தில் உறுதியளித்துக் கொள்கிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிவகுலத்தின் சிங்கம்,
சிவகுலத்தின் சிங்கம்,
பறையர் இனத்தின் தங்கம்,
பறையர் இனத்தின் தங்கம்.
மாவீரர் மணல் மேட்டாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சங்கர் சாம்பவருக்கு, சங்கர் சாம்பவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர சோழ பறையர் நாங்கள், வீர சோழ பறையர் நாங்கள். வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். சிவகுலத்தின் சிங்கங்கள் நாங்கள், சிவகுலத்தின் சிங்கங்கள் நாங்கள். வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். மண்டியிடாத மாவீரன், மண்டியிடாத மாவீரன். மணல் மேட்டாருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், மணல் மேட்டாருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிவகுலத்து சிங்கங்களின், சிவகுலத்து சிங்கங்களின் வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.